பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் வரும் முன் காப்போம் மருத்துவ முகாமில் ஊராட்சி பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பரிசோதனையும் மற்றும் நோய் தடுப்பு நடவடிக்கை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா திருமண மண்டபத்தில் பொது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு வட்டார மருத்துவ அலுவலர் சிவக்குமார் தலைமை வைத்தார். இன்னும் ஊர் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர்கள் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர்கள் தினேஷ், ஹேமாவதி, ராஜ்மோகன், ரம்யா, சுகன்யா, கீர்த்தனா, நடமாடும் மருத்துவக் குழு மருத்துவர் ரமேஷ், பல் மருத்துவர் சபரிஷ், கண் பரிசோதகர் முருகன் ஆகியோர்கள் கொண்ட மருத்துவ குழுவினர்கள் குளித்தலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட 13 ஊராட்சிகள், மருதூர், நங்கவரம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஸ்கேன் பரிசோதனை, இரத்தம், சளி, சிறுநீர் மற்றும் இரத்த அழுத்தம், சர்க்கரை, கண் பரிசோதனை, பல் மருத்துவமனை உள்ளிட்ட குறித்து பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு நோய் தடுப்பு விழிப்புணர்வும் வழங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த வட்டார வளர்ச்சி குழந்தைகள் திட்டம் மூலம் உணவு பழக்க வழக்கம் குறித்து கண்காட்சியும் நடைபெற்றது. மருத்துவர்கள் தலைமையில் உடல் நலம் பாதுகாத்தல் குறித்து உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளப்பட்டது. இந்த முகாமில் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது.